வணக்கம். மருத்துவ உலகில் காலங்காலமாக புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருந்தன. நமது நாட்டிலையும் ஆயுர்வேதம், சித்தா, அதே போல் யுனானி போன்ற மருத்துவ முறைகளெல்லாம் இன்றைக்கும் இருக்கின்றன. மேல்நாடுகளுடைய மருத்துவ முறையை அலோபதி என்றும் ஹோமியோபதி என்றும் நாம் பார்க்குறோம். இதில் உடற்கூற்றை நன்கு ஆராய்கிற போது அதில் பல ஆச்சரியங்கள் இருக்கின்றன என்பதை மருத்துவர்கள் மூலமாக நாம் கண்டிருக்கிறோம். சான்றாக, உடம்புக்குள்ளே இரத்தம் ஓடுகிறதா என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? ஒரு கேள்வி கேட்குறோம், பேசிக்கிட்டு இருக்கப்ப, உடம்புல நல்ல ரத்தம் தான் ஓடுதா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறோம். சூடு சொரணை இல்லை, நல்ல ரத்தம் ஓடுதா? அந்த ஓடுதாங்கிற விஷயத்தை பாருங்களேன். இது நம்மளை அறியாமல் சொல்கிறதா இல்லாட்டி வழக்கத்தில் இருக்குதான்னு தெரியல. ஆனால் உடம்புக்குள் ரத்தம் இதயத்திலிருந்து பம்ப் செய்யப்பட்டு, அதாவது அழுத்தப்பட்டு, தமனிகள் வழியாக சிரைகள் வழியாக மூளைக்கு கொண்டு செல்லப்பட்டு பெரும்பும் சுழற்சி அடைந்து மீண்டும் இதயத்துக்கு வருகிறது என்ற ஒரு அரிய செய்தியை 400-500 ஆண்டுகளுக்கு முன்பே ஒருவர் கண்டுபிடித்தார். அவர் பெயர் william harvey. மருத்துவ உலகின் மாமேதைகளில் அவரும் ஒருவர். இங்கிலாந்து நாட்டில் போக்ஸ்டோன் என்கின்ற பகுதியில் 1578 பிறந்தவர்தான் william harvey. இவர் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு அதனை பயின்றார். கல்லூரி படிப்பை முடித்த பிறகு பல நாடுகளுக்கு சென்றார். இத்தாலியிலே சென்று மருத்துவ படிப்பிலே பட்டம் பெற்றார். பிறகு மீண்டும் இங்கிலாந்திற்கு வந்து அங்கும் ஒரு முறை மருத்துவ படிப்பு படித்து பட்டம் பெற்றார். இப்படி இவர் படித்து கொண்டே வருகிற போது எந்த துறையை அவர் எடுத்துக்கொண்டார் என்றால், உடம்பில் இருக்கின்ற இரத்தம் எப்படி உடம்புக்குள்ளே சுழன்று வருகிறது என்பதை பற்றி அந்த செய்தியை ஆராய்ச்சியை தொடங்கினார். அப்போதுதான் ஒரு அபூர்வமான செய்தியை கண்டுபிடித்தார். இதயமானது பம்ப் செய்கின்ற, அழுத்தி விடுகின்ற கருவி போல இயங்குகின்றது. அது இரத்தத்தை உடம்பு முழுவதும் செலுத்தி மூளைக்கு அனுப்புகின்றது. அதோடு மட்டுமில்லை, ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய உயிர்காற்று, உயிர் வழிக்காற்றின் மூலமாக, வழினா காற்று தான், உயிர்வழியின் மூலமாக அந்த இரத்தம் சுத்தம் செய்யப்படுகிறது. அசுத்த இரத்தம் மீண்டும் இங்கு கொண்டு வரப்படுகிறது, சுத்தம் செய்து அனுப்பப்படுகிறது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இதயம் ஒரு நிமிடத்திற்கு 72 முறை துடிக்கிறது என்றும், ஒவ்வொரு முறை துடிக்கிற போதும் 2 அவுன்ஸ் ரத்தம் வெளியேற்றப்படுகிறது என்றும், அதன்படி பார்த்தால் ஒரு நாளைக்கு இத்தனை காலன் ரத்தம் நம்முடைய உடம்புக்குள் சுழன்று வருகிறது என்கின்ற உண்மையெல்லாம் இவர் கண்டுபிடித்து சொன்னபோது மருத்துவர்களை நகைத்தார்கள். இதெல்லாம் என்ன கேலிக்கூத்தாக இருக்கிறது என்று நகைத்தார்கள். எப்போதுமே அப்படித்தான் நடக்கும். உலகம் உருண்டை என்று கலீலியோ சொன்னபோது அவர் அடித்து துன்புறுத்தப்பட்டார் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். நிலையானது சூரியன்தான், சுற்றி வருபவை கிரகங்கள் என்பதையும் அவர் சொன்னார். அப்போதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவருடைய கருத்து முதலில் கேலிக்குரியதாக இருந்தாலும் பின்னர் எல்லோரும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். அத்தோடு மட்டுமில்லை, விலங்குகள் மனித கூறுகள் குறித்து இவர் எழுதிய நூலின் மூலமாக பல்வேறு ஆராய்ச்சி உண்மைகள் வெளிவரத் தொடங்கின. தன்னுடைய வாழ்நாளில் மருத்துவத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பெருமக்களில் இவரும் ஒருவர். 1657 இவர் மரணமடைகின்ற வரையிலே இவருடைய அந்த ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டே இருந்தது. உடம்புக்குள் ரத்தம் சுழன்று வருகிறது என்பதை நீங்கள் பார்ப்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், ஏதேனும் ஒரு இடத்தில் அடிபட்டு விட்டால் ரத்தம் கொப்பளித்து கொண்டு வெளியேறுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அழுத்தம்தான். அதை வைத்து கொண்டு தான் இப்போது நாம் என்ன செய்கிறோம் என்றால், பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தம் என்பதை நாம் பார்க்கிறோம். அதை வைத்துக்கொண்டு உடல்நிலையினுடைய தன்மையை ஆராய்ச்சி செய்து கொள்கிறோம். இப்படி மனித வாழ்க்கையின் முக்கிய உண்மைகளில் ஒன்றாகிய உடம்புக்குள் இரத்தம் ஓடுகிறது, சுத்தம் செய்யப்படுகிறது, உயிர்காற்றோடு அது கலக்கிறது, மூளைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த மூளைக்கு இரத்தம் கொண்டு செல்லப்படாத போதுதான் மூளை இறந்து போகிறது என்ற உண்மையெல்லாம் william harvey போன்றவர்கள் கண்டுபிடித்து கொடுத்ததால் தான் இன்றைக்கு மருத்துவ உலகம் பெரும் சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. இத்தகைய மாமேதைகளை நாம் போற்ற வேண்டும். william harvey ஒரு மறக்க முடியாத மனிதர். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.